மூன்றாவது முறையாக நம்முடைய சதன் ரயில்வே நடத்துகின்றது. அந்த மூன்றாவது முறை நான் பிறந்த இந்த Trichy மாவட்டத்தில் நடைபெறுகிறது. எனக்கான கூடுதல் அது பெருமையாக நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இந்த அமைப்பு ஒரு சமூகத்தில் வந்து ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அதெல்லாம் முழுமையாக நம்மை ஈடுபடுத்தி கொண்டு இன்னைக்கு நாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இது போன்ற ஜாம்பரட்டை நம்ம இங்கே நம்ம இன்னைக்கு அது அழகாக இன்னைக்கு நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற ஆஃபீஸர்ஸ் அனைவருக்கும் முதல்ல ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் என்கிற முறையில் என்னோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். உங்களோட ஒருவனாக இருக்கின்ற ஒரு ஸ்கவுட்ஸாக இருந்தும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக எனக்கான ஒரு பெருமை, பல நேரங்கள் நம்முடைய சதன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸோட அந்த இன்வால்மெண்ட், அது சதன் ரயில்வே நடத்துகின்ற ஓவிய போட்டிகளாக இருந்தாலும் சரி, அல்லது சதன் ரயில்வே மூலமாக நடைபெறக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் முதல் உதவிங்கிறதுக்கு நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பயிற்சி பாசறையாக இருந்தாலும் சரி, நோ பிளாஸ்டிக்ஸ் என்று சொல்கின்ற அளவிற்கு அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் இப்படி எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் அதில் இன்வால்வ் பண்றதுக்கும் தனிப்பட்ட முறையிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முறையிலே என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வெரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி ஆஃப் our state அசம்பிளியில் scouts and guides அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதை அவை குறிப்பில் நான் ஏற்றுவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். வெரி ஃபர்ஸ்ட் டைம் 25 lakhs ஒரு வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் 25 lakhs தனியாக ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்க்குன்னு ஒதுக்கீடு செஞ்சு அதன் மூலமாக செயல்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற அளவிற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாருன்னா அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வரைக்கும் 234 தொகுதியில ஏறத்தாழ நேற்று வரைக்கும் 124 தொகுதிகளுக்கு நான் நேரடியாக சென்று பள்ளிகளை ஆய்வு செய்கின்ற பணியை நான் என்னை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கேன். நான் அதுல குறிப்பாக எந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் சென்றாலும் அங்க இருக்கின்ற ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் யார் ட்ரைனிங் கொடுக்குற டீச்சர்ஸ் யார் நான் கேட்பேன். இந்த பள்ளிக்கூடத்துல இந்த கிளாஸ்ல யார் யாரெல்லாம் ஸ்கவுட்ஸ்ல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் கைட்ஸ்ல இருக்கிறீங்க, வெட்னஸ்டே அன்னைக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இதை கேட்பதை நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். ஏன்னா ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி நம்முடைய சதன் ரயில்வேயோடு சார்ந்திருக்கின்ற இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இந்த அமைப்பு என்பது வகுப்பறையை தாண்டியும் ஒரு வாழ்வியல் பாடத்தை நீங்க எப்படி அழகாக நீங்க கற்றுத்தரீங்களோ எங்கள் பிள்ளைகளுக்கு அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முதல்ல துறையின் அமைச்சர் தன்னுடைய துறையின் கீழ் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களில் தன்னுடைய மாணவர்கள் இந்த அமைப்பில் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு அதையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு எங்களுடைய Trichy மாவட்டத்தில், ஏன் நமது Trichy மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த ஜாம்போரியில் நான் கலந்துக்கிறது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. ஸ்டேட் பிரசிடென்ட்டாக ஆன பிறகு நாங்களும் ஜாம்போரி நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அது ஊட்டியில் நடந்திருக்கின்றது, சென்னையில் நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம், Trichy யில் நடத்தி காட்டியிருக்கின்றோம், மதுரையில் நாங்கள் நடத்தி காட்டியிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு முறையும் அது ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேதரிங்கை வந்து நாங்கள் மகாபலிபுரத்தில் இருக்கின்ற அந்த கிரவுண்டில் நாங்கள் நடத்தி காட்டியிருக்கின்றோம். நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில் நடத்தி காட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த ஆட்சிகள் என்ன பண்ணுறது, எந்த ஆட்சியில் செய்ய முடியும், அதையும் நாங்கள் கண்டிப்பாக செய்து காட்டுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு உங்களையெல்லாம் பார்த்ததில் எனக்கு இன்னும் ஒரு உற்சாகம் அதிகமாக கூடியிருக்குது என்று தான் நான் சொல்வேன். ஆக இந்த விதத்தில் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் இணைந்து பணியாற்றுவோம். ஏன்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸோட இதே பார்த்தீங்கன்னா அந்த டீம் ஒர்க்கு தான் நம்ம அதிகமாக பேசுவோம். கேங் ஸ்பிரிட் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த டீம் ஒர்க்கை பற்றி தான் நம்ம அதிகம் பேசுவோம் நாங்கள். ஸோ இணைந்து செயல்படும், இணைந்து செயல்படும் ஏதோ தனிப்பட்ட உங்களுக்காகவோ இல்லை தனிப்பட்ட எனக்காகவோ இல்லை, இந்த சமுதாயத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய நல்ல பாதையில் கொண்டு செல்வதற்காக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இயக்கங்கள் நடத்துகின்ற இந்த மாதிரி நிகழ்ச்சி நான் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை. 7ஆம் தேதி நான் வருவதாக இருந்தது. ப்ரீம்போன் பண்ணதுக்கு காரணம் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் 7ஆம் தேதி 8ஆம் தேதி நடக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைமையில் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முதலீடுகள் நம்மளை தேடி வருகை இருக்கின்றது. ஸோ அந்த 2 நாட்கள் எல்லா மினிஸ்டர்ஸும் அங்கே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். பட் எது எப்படியாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை, அதுவும் குறிப்பாக நம்முடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படிங்கும்போது இது என்னுடைய நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி நானே வராமல் இருந்தால் எப்படி என்பதற்காகத்தான் நீ கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் நான் இதில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வெட்டரன்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது கரண்ட் லெவலில் ஒர்க் பண்ணக்கூடிய நம்முடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் வந்திருக்கிற அனைத்து ஆஃபீஸர்ஸ்க்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.